ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நினைவு அஞ்சலி நீ செலுத்தப் போகின்றாய். யாருக்கென்று இது நமக்கான பதிவு இல்லை என்று விட்டு விடாதே தங்கமே. வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்ட காலம் என்பதற்கு முதல் பாதி விதி கர்மவினை, மறு பாதி அவரவர் மனம்தான் காரணம். அவர்கள் முன் நிற்பது எதிர்நிலை சூழ்நிலைகள் அல்ல, அவரவர் மனதில்தான் இருக்கின்றது எதிர்நிலை. பகைவர் வெளியில் இருப்பார் அல்ல, மாயை என்ற வேறு எந்த ஒரு ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே இருக்கின்றது தங்கமே. உடல் நிலையற்றது. முந்தைய பிறவியில் வேறு உடல், இந்த பிறவியில் வேறு உடல். ஆனால் ஆன்மா என்பது தான் நிலை உள்ளது தங்கமே. நீ உன்னுள் குழம்புவதற்கு காரணம் மாயை என்ற எதிர்வினையும் ஆன்மா என்ற நேர்மறை சாயல்கள்தான். நல்லதை உன் மனதில் யோசனையாய் செயல்படும் ஆன்மாவிடம் மாயை என்ற ரூபம் சண்டை இடுவது தான் மனம் படும் வேதனை. அந்த வேதனை உன்னில் எழும்போது உன் நிம்மதி தூள் தூள் ஆகின்றது. இவைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் முடிய போகின்றது. நீ உன்னுடைய மாயைக்கு தான் நினைவு அஞ்சலி செலுத்த போகின்றாய் பிள்ளையே. உன்னிடம் இருந்து அவை அனைத்தையுமே நான் அகற்றிவிட போகின்றேன். கர்ம வினையால் நீ பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஆனால் அவையெல்லாம் உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தால் முடிய போகின்றது. அப்படி முடிய போகின்றது என்றால் இப்பதிவு உன் கண்களில் நிச்சயமாக பட்டிருக்கும். சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல என் பேரொளி பட்டு நீ ஜொலிக்கப் போகின்றாய் தங்கமே. உன்னுடைய மனம் நிம்மதி சந்தோஷம் என நீ வாழப்போகின்றாய். வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளில் இருந்தும் வென்று வந்துவிட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும். உன் மனம், எண்ணங்கள், செயல்கள், பாதைகள் நல்லதாக என் சாயலில் இருந்து உனக்கு அமையப் போகின்றது தங்கமே.
நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தையும் நான் அழிக்கப் போகின்றேன். அதற்கு நீ நினைவு அஞ்சலி செலுத்தப் போகின்றாய் பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் மட்டும் நிம்மதியை தேடி செல்லும். நான் உன்னோடு அருகிலேயே இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அப்பன் முருகனே, நீங்கள் இருக்கையில் எனக்கென்ன பயம் என்று நீயே கூறுவாய் தங்கமே.